அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை தவறாமல் பாருங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இந்த வார்த்தைகளிலே, வசனங்களிலே ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் அநேகரை உயிர்ப்பிக்க வல்லமை உடையதாக இருக்கிறது. ஆகினால இந்த சின்ன ஆண்டவருடைய வேலையை, ஊழியத்தை செய்யுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளின் தியானத்துக்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 118ஆம் சங்கீதம், அதனுடைய 6வது வசனம் இப்படியா சொல்கிறது: கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் எந்த தீங்கையும் நமக்கு என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. மனுஷனுடைய ஆலோசனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அதமாக்கி போடுவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறதா? இப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்கிறதா? நீங்க இந்த வசனத்தை விசுவாச அறிக்கையாக அறிக்கை செய்து இந்த நாள்ல ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவர் என் பக்கத்துல இருக்கிறார், சத்துருவே நீ என்னை தொட முடியாது. எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி, அவன் கொண்டு வருகிற காரியங்களை ஆண்டவர் வாய்க்காமல் போக பண்ணுவார். மனுஷன் எந்த தீங்கையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா தன்னுடைய அனுபவத்தை இந்த இடத்துல அறிக்கை செய்கிறத பார்க்கிறோம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எனக்கு அருமையானவர்களே, தாவீதினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய கோலியாத்து 40 நாட்கள் அவன் இஸ்ரவேலின் பாளையத்துல வந்து நின்று இஸ்ரவேல் ஜனங்களை பயமுறுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறான். அதை பார்த்த தாவீதால பொறுத்து கொள்ள முடியல, தாங்கி கொள்ள முடியல. அவன் சொல்றான், நான் நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால வர்றேன் அப்படின்னு சொன்னபோது பலம் வாய்ந்த கோலியாத்தை மேற்கொள்ளக்கூடிய பலத்தை ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்தார். இந்த வசனங்களை விசுவாசிங்க. உலகத்தில் இருப்பவனிலும் நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். ஆகையினால இந்த பலம் வாய்ந்த ஆண்டவரை நீங்க கூட வைத்திருக்கும் போது இந்த பலமுள்ள ஆண்டவர் உங்க கூட இருக்கும்போது, இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் வசனங்கள் உங்க கூட இருக்கும்போது, பரிசுத்த ஆவியானவர் உங்க கூட இருக்கும்போது, இந்த உலகத்துல யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாது. இந்த விசுவாசத்துல உறுதியா இருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்னு சொல்லி கேட்ட வசனத்தின்படி இதை விசுவாச அறிக்கையாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்து ஜெபிக்க, இந்த ஜெபிக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.